ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 289. ஓம் கதிவிதே நமக. சத்கதி அடையும் மார்க்கம் அறிந்தவருக்கு நமஸ்காரம். எவ்வளவுதான் லௌகீகமான பலன்களை வேண்டி தெய்வத்திடமும் தெய்வ மனிதர்களிடமும் மக்கள் பிரார்த்தனைகள் செய்து வேண்டுவன பெற்றாலும் ஏதோ ஒரு தினம் ஒரு சமயம் இறந்த பின் நல்ல கதி, அதாவது சத்கதி பெற வேண்டும் என்ற ஒரு ஆவல் மனிதர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக வரும். ஒவ்வொருவரும் செய்த கர்மாக்களின் பலன்களை ஒட்டியே இந்த சத்கதி பெறுவது சாத்தியமாகும். அந்த மாதிரி சத்கதி பெற என்ன வழி என்பதை பாபா போன்ற சித்தர்கள் ஞானிகள் அறிவார்கள். ஒவ்வொரு பக்தரின் தன்மைக்கு ஏற்றவாறு தக்க வழியில் நடத்தி செல்வர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.